ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம் வீட்டில் வைக்கக்கூடாத சாமி படங்கள் என்னங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்முடைய முன்னோர்கள் சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களை மட்டும் நம் வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு வந்தாங்க. படமாக இருந்தாலும் இதே நிபந்தனை தான். ஒரு விரல் நீளத்திற்கு மேலே தெய்வ உலோக விக்கிரகங்களை நம்ம வீட்டில் வச்சுருந்தோன்னா அதை முறைப்படி நம்ம பூஜிக்கணுங்கிறது ஆகம விதி. அப்படி செய்ய முடியாதவங்க அதை வீட்டில் வைக்கிறத தவிர்த்துக்கணும். இது நம்ம முன்னோர்கள் கூற்று. அந்த வகையில் வீட்டில் வைக்கக்கூடாத தெய்வ திரு உருவங்கள் என்னென்ன, ஏன் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். தெய்வ திரு உருவங்கள் உக்கிரமாக இருந்தால் அது நம்ம வீட்டிற்கு ஆகாது. காளி, துர்க்கை, அம்மன், நரசிம்மர் இந்த படங்களையெல்லாம் இதெல்லாம் உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களோட படங்கள். இதை நம்ம வீட்டில் வைக்கவே கூடாது. இந்த தெய்வங்கள் சாந்த சொரூபமாக இருந்துச்சுன்னா அவங்க படத்தை வைக்கலாம், தவறில்லை. ஆனால் வதம் செய்கிற மாதிரி இவங்களுடைய படங்கள் இருந்ததுன்னா அதை தவிர்க்கணும். இதுதான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான உண்மை. வீடுங்கிறது எப்பொழுதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். நம்ம பார்க்கும் விஷயங்களும் நம்ம கேட்கும் சப்தங்களும் கூட இனிமையாக இருக்கணும். அப்போ தான் நம்முடைய மனமும் அமைதியாக இருக்கும். இதனால் உக்ர தெய்வங்களை படத்தை வீட்டில் வைக்க வேண்டாம். அடுத்து கிரக தோஷங்களை நீக்கக்கூடியது நவகிரகங்கள். இந்த நவகிரகங்களின் படங்களை வீட்டில் வைக்கிறது முறையானது அல்ல. நவகிரகங்களை நம்ம கோவிலில் போய் தான் தரிசனம் செய்யணும், அது நியதி. அப்போ தான் கிரக தோஷங்கள் விலகும். வீட்டில் நவகிரகங்களை படங்கள் வச்சுருந்தீங்கன்னா தோஷங்கள் விலகாது. குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தான் அந்த குடும்பத்திற்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். நீங்கள் வைக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்களின் படங்களும் தாயாரோட சேர்ந்தவையாக இருக்கணும். தாயார் இல்லாத சுவாமி படங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. இதனால் குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை. தாயாரும் சுவாமியும் சேர்ந்திருக்கும் படத்திற்கு தான் வலிமை அதிகம். அதனால் நீங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய படங்களை நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருங்கிறவங்க மென்மையானவங்க. இவங்க நிற்கும்படியான படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ வச்சிருக்கக்கூடாது. தாமரை மலரில் மலர்ந்த முகத்தோடு அமர்ந்திருக்கும் படங்கள் விக்கிரகங்கள் வச்சுருந்தீங்கன்னா அங்கு செல்வத்திற்கு குறைவு இருக்காது. இவங்களோட கால்கள் வலிச்சது அப்படின்னாக்கா நம் வீட்டில் செல்வம் தங்காது. அதனால் மகாலட்சுமி தாயார் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய படங்களை வைக்காதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆண்டி கோலத்தில் முருகன் சிலையும் நம் வீட்டில் வச்சிருக்க கூடாது. முருகன் சாந்த சொரூபமாக இருக்கக்கூடியவங்க. இவங்க ஆண்டி கோலத்தில் இருப்பது கோபத்தோடு இருப்பதற்கு சமம்.
இவங்க வந்து இந்த ஆண்டி கோலம் வந்து எல்லாத்தையும் துறந்து எதுவும் வேண்டாங்கிற ஒரு நிலையோடு அவங்க இருக்காங்க. அதனால் அந்த ஃபோட்டோ நம்ம அந்த விக்கிரகத்தை நம்ம வைக்கக்கூடாது. நம்ம குடும்பமாக வாழும் வீட்டில் இந்த மாதிரி வைக்கிறது வந்து ஆகாது. முருகரோட சிலையை வீட்டில் வைக்கிறது வறுமைக்கு வழிவகுக்கும். முருகன் வள்ளி தெய்வானையோட வேலும் மயிலும் சேர்ந்து மலர்ந்த முகத்தோடு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஃபோட்டோ அந்த படங்களை நீங்கள் வச்சுக்கோங்க. இதனால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டையே வராது. முருகனோட அருள் பரிபூரணாக நமக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் படத்தை வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப சுத்தபத்தமாகவும் பக்தியாகவும் இருக்கிறவங்க இவங்களை வந்து தாராளமாக வச்சு வழிபடலாம் வீட்டில். ஆனால் முறையாக எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க ஆசைக்காக இதை வச்சிருக்க கூடாது. இவங்களுக்குரிய மரியாதை அவங்க கோவிலில் போயிட்டு அவங்கள வழிபடணும். அதனால சுவாமி ஐயப்பனையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க. இதனால் நம்ம அடுத்தடுத்த தலைமுறையும் பாதிக்கப்படும். அதனால் தீராத வறுமை, மன கஷ்டம், பண கஷ்டம், சண்டை இப்படி அனைத்துமே நம்மளை சூழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த படங்களை எல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.